சிகிச்சைக்காக வெளிநாடு சென்று அந்த சிகிச்சையை முடிவுற்று சென்னைக்கு திரும்பியிருக்கிறார் எனவே அவருடைய உடல்நலம் குறித்து விசாரிப்பதற்காக இன்று அவரை நான் சந்தித்தேன் நான் அவரோடு நீண்ட நாட்களாக நண்பராக பழகிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவரை விட வயதில் ஒரு வயது குறைவாக இருந்தாலும் என்னை அவர் மரியாதையோடு அண்ணன் அண்ணன் என்றுதான் அன்போடு தொடர்ந்து அழைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர் அதையும் தாண்டி தலைவர் கலைஞரவர்கள் மீது அளவு கிடந்த பாசமும் அன்பும் ஏன் பக்தியும் கொண்டிருந்தார் என்று சொன்னால் அது நிலையாகாது இருந்த காரணத்தால் நேரடியாக வந்து அந்தியம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் அதற்கு பிறகு சிகிச்சை முடிந்து இந்தியா வண்பதற்கு பிறகு விமான நிலையத்திலிருந்து நேரடியாக தலைவர் கலைஞருடைய நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்திய அந்த காட்சி மற்றபடியே அவர் கலைஞரிடத்தில் எந்த அளவுக்கு நிறுத்தி வைத்திருந்தார் என்பது ஒன்றாக கூறி அவர் இன்னும் ஆரோக்கியமாக வாழ்ந்து நாட்டுக்கும் சமுதாயத்திற்கும் பாடுபட வேண்டும் பணியாற்றிட வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்துக்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நான் அது மாதிரி அரசியல் பேசுவதற்காக நபர் இல்ல உடல்நலம் பேச உடல்நலத்தை பற்றி விசாரிப்பதற்காக ஒரு மனிதாபிமான உணர்வோடு நான் சந்தித்து தவிர நீங்கள் எதிர்பார்ப்பதை போல அந்த சந்திப்பு இல்லை கூட்டணிக்கு இருப்பீங்களா சார் உங்களுடைய நல்ல எண்ணத்திற்கு என்னுடைய பாராட்டுக்கு